அதிமுகவிலேயே edappadi ஒற்றுமை வேண்டாம் என்று சொன்னால் ஒற்றுமை வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பாஜக கூட்டணி வேண்டாம் என்று edappadi சொன்னால் பாஜக கூட்டணி வேண்டும் என்கிற கூட்டம்.
ம். ம்.
இது ஏன் நான் தனி கட்சி?
ம்.
நாங்கள் தான் அதிமுக.
ம்.
எங்களுக்கு அதிமுகவில் உரிமை உண்டு.
உங்களிடத்துல ஒண்ணுமே இல்லையே, சின்னம் இல்ல, கட்சி இல்ல, கொடி இல்ல, எதுவுமே இல்லையே. அபிஷியல் கரவேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு.
இல்ல, கடைசி பால்ல மேட்ச் மாறின நிகழ்வுகள் உண்டா இல்லையா?
ம்.
பல விஷயங்கள்ல மாறும்.
அதுக்கு அபிஷியல் ஸ்போர்ட்ஸ் மேனா கிரவுண்ட்ல இருக்கணும்ல.
நான் கேட்கிறேன், ரெட்டலை சின்னம் இல்லாம ops பலாப்பழத்தில் நின்ன மாதிரி edappadi தொகுதியிலேயே சுயேட்சை நிக்க சொல்லுங்க, நின்று டெபாசிட் வாங்க சொல்லுங்க.
ம். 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 ம்.
3 வருடத்தில் அவர் என்ன செய்திருக்கிறார்? 3% கட்சியை 11% ஆக்கிட்டாரு.
ம்.
சரியா? அதே 3 வருடம் edappadiக்கு கிடைத்திருக்கிறது.
ம்.
2021 2024 43% வாக்கு வங்கி உள்ள கட்சியை 20% குறைச்சிட்டாரு.
ம்.
edappadiயை பொறுத்தவரை அதிமுகவை நான் அழித்து முடிப்பேன், ஒற்றுமைப்பட விட மாட்டேன், கூட்டணி கட்சிகளை குலைப்பேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026 உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்துவதற்கு நானே உறுதுணையாக நின்று திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்திவிட்டு கொடநாடு கேஸையும் முடித்துட்டு கட்சியையும் முடிச்சுட்டு நான் சேலத்துக்கு போயிருவேன் அப்படின்றது edappadiயினுடைய எதிர்கால திட்டம். எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் சரி, துரோகம் என்ற சொல்லுக்கு edappadiயே தமிழக அரசியலின் சாட்சியாக இருக்கிறார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் ops அணியின் கொள்கை பரப்பு செயலாளர், அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான நமது அம்மாவின் முன்னாள் ஆசிரியர் marudhu alaguraj நம்மிடையே இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நல்லா.
edappadi அவர்கள் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகளை, இவ்வளவு விமர்சனங்களை வைக்கக்கூடிய உங்களிடத்தில் ops வந்து மீண்டும் இணைக்கணும், மீண்டும் இணைக்கணும், அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது உங்களை சார்ந்தவங்களின் கோரிக்கைகளா இருக்கு.
இல்ல, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுல நான் பதில் சொல்ல கடந்துட்டேன்.
ம். ம்.
OPSக்கும் தினகரனுக்கும் என்ன செல்வாக்கு இருக்குன்னு நீங்க கேட்டீங்க.
செல்வாக்கு இல்லைன்னு கேட்கல. edappadiய தோல்வி நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தோத்துதானே போயிருக்காங்க. அப்ப அவங்க பலவீனமா தானே இருக்காங்க.
இல்ல, ரெண்டு விஷயம் தான்.
அப்ப edappadiய மட்டும் பலவீனம் சொல்லி என்ன பிரயோஜனம்?
இல்ல, ரெண்டு விஷயம்.
அவங்க சேர்ந்தா அதிமுக வெற்றி பெற்று விடுமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
இல்ல, நான் அதான் சொல்றேன். இதுவரை இல்லாத அளவில் அனைத்திந்திய அதிமுகவினுடைய தோற்றுவாய் தொடங்கி அது சந்தித்த தேர்தல்களில் இந்த தேர்தலை போன்ற ஒரு பேரழிவையும் பெரும் பின்னடைவையும் எந்த தேர்தலிலும் அதிமுக சந்தித்தது கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் OPSக்கு என்ன செல்வாக்கு?
ம். ம்.
அதிமுகவின் அரசியல் வரலாற்றில் 7 பாராளுமன்ற தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்த வரலாறு இதுவரை கிடையாது.
ம். ம்.
டெபாசிட் போச்சு. எப்பவுமே திமுக முன்னுக்கு போனா ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்கும்.
ஆமா,
அதிமுக முதல் இடத்துக்கு போச்சுன்னா திமுக ரெண்டாம் இடத்துல இருக்கும். இந்த 1 2ன்றது இடங்கள் நம்பர் யார் என்பதில் மாற்றங்கள் இருக்குமே தவிர டெபாசிட் போச்சு.
மாறி மாறி. ம்.
3 முதலமைச்சர்களை உற்பத்தி செய்த ஆண்டிப்பட்டி தொகுதியில வாக்கு சாவடி எண் 309ல ஒரு ஓட்டு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அதிமுக கொடுத்திருக்கும் ஓட்டு ஒரு ஓட்டு. பாண்டிச்சேரியில பதிவான ஓட்டுகள் 14 லட்சம், அதிமுக பெற்ற ஓட்டுகள் 25,000.
ம்.
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி பெற்ற ஓட்டுகள் 92,000.
ம்.
இரண்டாம் இடம் பெற்ற பாஜக 52,000.
ம்.
நேற்றைக்கு முளைத்த நாம் தமிழர் 12,000. 31 வருடங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அதிமுக வாங்கின ஓட்டு 5,000.
ம்.
தாமிரபரணி நதிக்கரை எப்பொழுதுமே அதிமுகவுக்கு மிகச் சாதகமான பகுதி.
ம்.
அங்கே 8% ஓட்டுகளை அதிமுக வாங்கியிருக்கு. சரி, தென் மாவட்டத்துல அண்ணன் OPS போட்டிக்கிட்ட 12 நாள்ல குருட்சேத்திரம் கூட 18 நாள் நடந்தது.
ம்.
12 நாள் ஒரு சிம்பிள் வாங்கிட்டு போயிட்டு பலாப்பழத்துல ஒரு சுயேட்சையில நிற்கிறாரு.
ம்.
3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அவர் பெற்ற வாக்குகளில் 1/4 பங்கைத்தான் இரட்டை இலை சின்னம் பெற்றிருக்கிறது.
ம்.
தேனி பாராளுமன்ற தொகுதியில
மக்களே கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க இல்லையா? OPS போட்டிடுறாரு, அவர் அதிமுகவா பாஜகவா இல்ல தனி சின்னமா, மக்களே கன்ஃபியூஸ் ஆவாங்க.
அப்போ இல்ல இரட்டை இல்ல இல்லமா அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம் இருந்தும் இல்ல
ஒன்றிணைனும் நினைக்கக்கூடிய OPS அவர்கள் அதிமுகவிற்கு ஒன்றிணைவதற்கான ஏற்பாடு தானே பண்ணிருக்கணும். பாஜகவோட போய் ஓட்டு முறவுமா இருப்பதும், தனி சின்னத்துல பாஜகவின் உதவியோடு போட்டியிடுவதும், இதெல்லாம் வந்து எப்படி மீண்டும் அவர் அதிமுகவுல வரணும், நான் என்ன நினைக்கணும்னு கேட்கறது எப்படி முடியுது அப்படிங்கிறது இருக்குல்ல.
இல்ல இல்லம்மா இல்ல இல்ல நீ இல்ல ஏமா இல்ல, தன் பலத்தை எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபித்ததற்கு பிறகே
ஓகே, அதான் 3 முறை முதலமைச்சரா இருந்தவர் ஒரு தனி சின்னத்துல போட்டியிடுறதை எப்படி, அதுவே வந்து அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். நீங்க வேற என்ன பண்ணணுங்கிறீங்க? காவியை கட்டி கொண்டு எடப்பாடியிடம் கட்சியை விட்டு விட்டு காசிக்கு போயிடணுமா?
அவருடைய மதிப்பு அங்கேயே இறங்கி விட்டது இல்ல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன செய்வீங்கம்மா?
ஒரு ஒரு சுயேட்சையாக போட்டியிடுவதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு குடும்பத்துல
அவர் உடன் இருந்த நபர்களே அதை விரும்பலையே.
இல்ல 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 ஒரு இல்ல யார் சொன்னது எப்படி?
புகழேந்திலிருந்து பல்வேறு நபர்கள் அதிருப்தியை தானே தெரிவிச்சாங்க.
நான் சொல்லுமா, தனி நபர்கள் ஒருவர் சிறுவர் வச்சா நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
நான் கேட்பது தொண்டர்கள் விரும்பலையா?
ம்.
தொண்டர்கள் விரும்பவில்லை என்று சொன்னால் 12 நாள் அவர் எப்படி 3.5 லட்சம் ஓட்டு வாங்குவார்?
ம்.
OPS இல்லாத அதிமுக தென் மாவட்டங்கள்ல 5 பாராளுமன்ற தொகுதிகளில் ஏன் டெபாசிட் போச்சு?
ம்.
தேனியில ஏன் அதிமுக கேவலமான தோல்வியை பெற்றது?
ம். ம்.
மதுரையில ஏன் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது?
ம்.
திருநெல்வேலியில ஏன் வெறும் 8% ஓட்டுகளை வாங்கியது?
ம்.
காவிரி கரை தொடங்கி நான் தாமிரபரணி நதிக்கரை வரை ஒட்டுமொத்த அதிமுகவுக்கு பேரழிவு ஏற்பட்டதற்கு காரணம் OPS இல்லை என்ற காரணம் தான்.
ம். இல்ல, OPS இல்ல, சசிகலா இல்ல, அவங்க சமுதாயத்தினர் வாக்கு குறைவாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா அதிமுகல துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், எதிர்கட்சி துணைத் தலைவர், 15க்கும் மேற்பட்ட அமைப்பு செயலாளர்கள்னு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இத்தனை பேர் இருக்காங்களே.
நீங்க ஆட்களின் எண்ணிக்கையை வச்சுட்டு சொல்லக்கூடாது, யாருன்றதை பார்க்கணும்.
ம்.
நான் கேட்கிறேன், OPS-க்கு மாற்று உதயகுமார சொல்லுங்க.
ம். ம். ம்.
OPS-ஐயும் உதயகுமாரையும் அம்மா ஒன்றாக வைத்திருந்தார்களா?
ம்.
தான் சுமந்த தலைப்பாகையை, தான் சுமந்த முதலமைச்சர் பதவியை நம்பி 3 முறை ஒப்படைத்த OPS எங்கே?
ம்.
கட்சியினுடைய அவை முன்னவர், எதிர்கட்சி தலைவர், 3 முறை முதலமைச்சர், கட்சியின் பொருளாளர், தமிழ்நாட்டினுடைய நிதி, தமிழ்நாட்டினுடைய கஜானாவுக்கும் அவர்தான் பொறுப்பாளர், நிதி அமைச்சர், அதிமுகவின் கஜானாவுக்கும் அவர்தான் பொறுப்பாளர், கழகத்தின் பொருளாளர்.
ம். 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 இவ்வளவு நம்பி அம்மா வச்சிருந்தாங்க இல்லையா?
நான் கேட்கிறேன், அப்படி இவ்வளவு நம்பிக்கையோடு அம்மாவால் உயர்த்தி பிடிக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற மனிதரை அவர் அழைத்த பொதுக்குழுவுக்கு அவர் வருகிற போது பொதுக்குழு உறுப்பினர்கள் இல்லாத பொறுக்கிகளை எல்லாம் கொண்டு வந்து உள்ளே உட்கார வைத்து தண்ணீர் பாட்டில வீசி அவர் தாயை ஏசி ஒரு 70 வயது தலைவரை நீங்கள் இப்படி அவமானம் படுத்துறீங்களே, நீ தலைவனாக ஆசைப்பட்ட நீ என்ன பண்ணிருக்கணும் அந்த மேடையில?
ம். ம்.
இது தவறு, ஜனநாயகத்தில் போட்டி அனுமதிக்கணும், அவர் இப்படி செய்வது தவறு என்று எழுந்து எடப்பாடி சொல்லி இருந்தால் நீ தலைமைக்கு தகுதி உடைத்தவன். நீ ஓரக்கண்ணால் ரசித்தாயே. நேற்று வரை அவரது தயவில் தான் நீ முதலமைச்சர். அவர் தர்ம யுத்தம் நடத்துகிற போது 11 சட்டமன்ற உறுப்பினர்களோடு அவர் வெளியே இருக்கிற போது அவர் உன்னை தேடி வந்து ஆட்சியில சேர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னாரா? நீ தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டவர்களை அங்கே அனுப்பி அவர்களிடம் தயவுள்ள அவங்க அண்ணன் OPS அவருடைய மகள் வீட்டுக்கெல்லாம் சென்று மன்றாடி என் ஆட்சியை காப்பாற்றி கொடுங்கள் என்று காலில் விழுந்தது யார்? கூவத்தூருடைய காலில் விழுந்தது பொய், அண்ணன் OPS காலில் விழுந்தது பொய். எடப்பாடி என்ன மக்கள் சக்தி படைத்த தலைவரா? இவரை தூக்கி வீசுகிறாய். அவர் நீதிமன்றம் செல்கிறார். நீதிமன்றத்தில் எம்ஜிஆரின் விதிகளையும் எடப்பாடியின் சதிகளையும் நீதிமன்றம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உலகத்தில் கட்சி பிற கட்சிகளுக்கு மாறான கட்சி என்ன அதிமுக. பிற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவன் தேர்வாகிக்கிட்டு அவன் எல்லாரையும் நிர்ணயம் பண்ணுவான். இந்த கட்சியில மட்டும்தான் தலைவனையே கீழே ஒண்ணு நிர்ணயம் பண்ணுவான். தொன்னா முடிவு பண்ணுவான் தலைவனை. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தின் விதிகளை நீ மாத்துற, உனக்கு ஏத்த மாதிரி மாத்துற. ஏமா நான் படிச்சுட்டு போய் என்ன கொஸ்டின் பேப்பரோ அதுக்கு தானே ஆன்சர் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச பதிலுக்கு ஏத்த மாதிரி கேள்வி தலை மாத்திரான்னு சொல்ல முடியுமா? ஆக உனக்கு ஏற்றார் போல 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், 5 வருஷம் தலைமை கழக பதவியில இருந்திருக்கணும். இதுக்கு எடப்பாடி மட்டும் தான் போட்டியிடணும்னு சொல்லிட்டு போ. இதுவரை அம்மா மாத்தினாங்களா? எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளை அம்மா மாத்தல.
சரி, அம்மாவால நீங்க முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அம்மாவால இத்தனை முறை நம்பிக்கைக்குரிய பொறுப்புகள்ல வைக்கப்பட்டவர், 3 முறை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்துட்டு போனவர். அம்மா எதிர்த்த அந்த பாஜகவினரோடு ஒன்று
அம்மா எதிர்த்த பாஜகன்னு சொல்லாதீங்க. அம்மா
இனி எப்போதும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாங்க.
98, 96ல புரட்சி தலைவி அம்மா பர்கூர்ல தானும் தோற்கிறார், மிக பெரும் தோல்வி, சிறை செல்கிறார், கடுமையான போராட்டம், காங்கிரஸ் கட்சி மிக பெரும் அழுத்தங்களை கொடுக்கிறது, முடக்கப்படுகிறார். அந்த நிலையில் 98ல பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து மத்தியில ஆட்சியிலேயே பங்கேற்கிறார். சரி, அவங்களுக்கு அன்றைக்கு கை கொடுத்தது பாஜக தான். புரியுதா அவங்களுக்கு? அதுக்கு பிறகு அம்மா 99ல 2000ல கடற்கரையில் ஒரு கூட்டம் போட்டு என் அரசியல் வாழ்க்கையில் நான் செய்த ஒரே தவறு பாஜகவோடு கூட்டணி வைத்தது, இனி அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொன்னார். ஆனா 2004ல அதே பாஜகவோடு கூட்டணி வைத்தார். அரசியல் இல்லமா திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, அதான் தேர்தல்களிலே வைக்கக்கூடிய அந்த கோஷங்களை நீங்க அப்படியே வந்து காசை வெட்டி போட்டு உனக்கு எனக்கு உறவு இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த பகையை கொண்டு வர முடியாது.
மோடியா லேடியான்னு அதற்கு பிறகுதானே சரி சரி, இல்ல இப்ப வந்து டாஸ்க் கொடுத்திருக்காங்க, பாஜக வளரணும், அது வந்து தனி கட்சியாக பாஜக வளரணுங்கிறது அவங்க விருப்பம், அதை வரவேற்கத்தக்கதான் உங்களோட பார்வை. சரி, பாஜக வளரட்டும், ஆனா அதிமுகவை வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளணும், இரண்டாவது இடத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாஜகவினரோடு ம் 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 ம்
தள்ளலாம் இல்லம்மா, நான் கேட்கிறேன், மூன்றாவது இடத்தை பாஜகவுக்கு நல்லா பாருங்க, முதலிடத்தை திமுகவுக்கும் இரண்டாம் இடத்தை பாஜகவுக்கும் எடப்பாடியே கொடுக்கிறார்.
ம் ம்
நான் சொல்ல போறது உங்களுக்கு, அண்ணா நீங்க தொடர்ந்து முதலமைச்சரா இருந்துங்க, நீங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கு எல்லா வழியையும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன், என் கட்சியை பிளந்து வச்சிடுறேன், நான் என் கூட்டணியை உடைச்சு விட்டுறேன், கட்சியும் உடைத்து விடுவேன், கூட்டணியும் குலைத்து விடுவேன், நீங்கள் முதலமைச்சராக இருந்துங்க.
ம் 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 அண்ணாமலைக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததே எடப்பாடி தான் அப்படின்னு சொல்லுவீங்க போலயே.
இல்ல, நான் அப்படி சொல்லவில்லைமா.
ம்
எதிரிகள் தன்னுடைய பகைக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார், தனது போட்டியாளருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்கிறார், தன் கட்சியை தானே சீரழிக்கிறார்.
ம் ம்
இப்ப இவர் என்னமா எடப்பாடியுடைய ஒண்ணுமே வேணாம், எடப்பாடியின் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேள்வின்னா, ஒற்றுமை என்பது கெட்ட வார்த்தை, அனுமதிக்க மாட்டேன், சரி.
ம் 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 ம்
OPS Dinakaran Sasikala மூவரையும் சேர்க்க மாட்டேன், சரி.
ம்
பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன், சரி.
ம்
பலமான கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன். எப்படி அமைப்பீங்க? மன்சூர் அலிகான், மதுக்குடிப்போர் சங்கம், நிலத்தரகர் சங்கம்.
ம். இல்ல, கடைசி நேரம் வரைக்கும் பாமக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு அடுத்த ம்
நான் என்னது ஏங்க 2021 தேர்தல் முடிந்த உடனே பாமக சொல்லிருச்சு.
ம்
இவர்தான் பாமக விமர்சித்தார், அது ஒரு அரசியல் கட்சியே இல்லை என்று சொன்னவர் எடப்பாடி.
ம்
நான் ஏன் சொல்ல வரேன்னா, மதிநுட்பம் இல்லை. ஒரு கட்சியை வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய அந்த சாதுரியம், திறமை, வசீகரம், அறிவு, ஆற்றல் இவையெல்லாம் இல்லாவிட்டாலும் அரவணைத்து போகிற தாயுமான பண்பு அது இருந்தாவே நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
அந்த காலத்துல பேரறிஞர் அண்ணாவுக்கு அந்த அரவணைப்பு திறன் இருந்தது, ஆற்றல் இருந்தது, அறிவு இருந்தது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் துணிவு இருந்தது, வசீகரம் இருந்தது.
ம்
எம்ஜிஆரிடம் கனிவு, கருணை இருந்தது. இவரிடம் என்ன இருக்கிறது என்று சொன்னால், 4.5 வருடங்களில் அடித்து குவித்து வைத்திருக்கும் பணத்தை கழித்து விட்டு பழனிசாமியை பார்த்தார்.
ம்.
சத்தியமா சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லைங்க.
இப்போ அதிமுகவுல சொல்லப்படுற விஷயம், பேசப்படுற விஷயங்கள், விவாதங்கள்ல வரக்கூடியது ஒண்ணு அதிமுக ஒன்றிணைனும் அப்படிங்கிற ஒரு கோஷம், இன்னொன்னு அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கணும், பாஜகவும் அதிமுகவும் இணைந்திருந்தால் பல தொகுதிகளை கைப்பற்றிருக்கலாம் அப்படின்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேலுமணி அவர்களே பேசியிருந்தாரு. இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து எடப்பாடி அவர்கள் மறுக்கிறாருன்ற மாதிரிதான் தெரியுது, நமக்கு பார்வைக்கு தெரியுது. மறுப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயமா எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய ரெண்டு அம்சங்கள்.
ம் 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 ம்
ஒன்று, ஒன்றுபடக்கூடாது, இன்னொன்னு bjp யோட கூட்டணி வேண்டாம். இந்த ரெண்டு கருத்துலையுமே அவரை சுற்றி இருப்பவர்கள் மாறுபடுகிறார்கள்.
ம்
ஒன்றுபடணும் அப்படின்ற கருத்து அதிகமா இருக்கு, பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற கருத்து அதிகமா இருக்கு.
ம் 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 ம்
இப்ப ஒண்ணு வேணாம், கொங்கு மண்டலம், கொங்கு தமிழ் பேசும் கோவை பூமி, தாமரைக்கு தகுந்த மரியாதை கொடுக்கக்கூடிய பூகோளமா மாறி இப்ப இல்ல, வெகு காலமாக மாறிவிட்டது.
ம். ம்.
இப்ப அங்க இருக்கக்கூடிய திரு வேலுமணியா இருக்கட்டும், திரு தங்கமணியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாஜக கூட்டணி இருந்தால்தான் வெற்றி பெறுவதற்கு நமக்கு சாத்தியம் உண்டு, அதுதான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள்.
ம். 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 ஆனா பாஜக தனியாக வளரணும்னு நினைக்கிறது அது எப்படி சாத்தியப்படும்?
இல்ல, நான் சொல்லுறேன், இல்ல பாஜக நினைப்பது வேறு.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுகவிலேயே எடப்பாடி ஒற்றுமை வேண்டாம் என்று சொன்னால் ஒற்றுமை வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பாஜக கூட்டணி வேண்டாம் என்று எடப்பாடி சொன்னால் பாஜக கூட்டணி வேண்டும் என்கிற கூட்டம்.
ம். ம். ம்.
இப்ப கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கு, அங்க பாஜக எல்லாம் பண்ண முடியாது.
ம். ம்.
இப்ப பாஜக இந்த நடந்து முடிந்த தேர்தலில் ஏறத்தாழ நல்லா புரிஞ்சுக்கணும், 281 தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு, பல தொகுதிகளில் முதலிடத்திற்கு வந்திருக்கிறது.
ம். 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 அது பாஜகவாக தனியாக வரல, அந்த கூட்டணியினோட உதவியோட தான் வந்திருக்கு.
அப்ப எடப்பாடி 20% வாங்கின ஓட்டும் கூட்டணியோடு தானே.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, 3% அவர்கள் 11% வாக்குகளை அவர்கள் போட்டியிட்ட பகுதிகளிலேயே பெற்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
நான் இன்னும் bjp வளரலைன்னு சொல்றதை விட முட்டாள்தனம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம்.
அந்த கட்சி முன்னுக்கு போகிறது, அது முன்னேறி கொண்டே இருக்கிறது. நான் சொன்னதுதான், 3 வருட வாய்ப்பு அண்ணாமலைக்கு தரப்படுகிறது.
ம். ம். ம்.
3 வருட வாய்ப்பு.
ம்.
அவர் வர்றாரு, 21ல வர்றாரு, 24 வரையும்.
ம்.
3 வருடத்தில் அவர் என்ன செய்திருக்கிறார்? 3% கட்சியை 11% ஆக்கிட்டாரு.
ம்.
சரியா? அதே 3 வருடம் எடப்பாடிக்கு கிடைத்திருக்கிறது.
ம்.
2021 2024 43% வாக்கு வங்கி உள்ள கட்சியை 20% குறைச்சிட்டாரு.
ம். பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது.
3 11 ஆக்கினவன் தலைவனா 43 20.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு அவங்க இல்ல.
அதைத்தான் நாங்க சொல்றோம். நீ அந்த இல்ல
அது போக கட்சிக்குள்ள கூச்சல் குழப்பம், கட்சி இருக்கா, யார்கிட்ட இருக்கு, கட்சி இருக்கா, கட்சி ஆபீஸ் இருக்கா, சின்னம் இருக்கா, யார்கிட்ட இருக்கு, ops தலைவரா eps தலைவரா அப்படின்னு அதிமுக தொண்டர்களே குழம்பி போய் தான் இருந்தாங்க. இது எல்லாமே சேர்த்து தானே சொல்ல முடியும். அவரை மட்டுமே, ஒரு நபரை மட்டுமே எப்படி குற்றம் சாட்டிட முடியும்?
அந்த ஒரு நபர் தானமா.
ம்.
அதிமுகவின் வெற்றிக்கும் ஒற்றுமைக்கும் கூட்டணிக்கும்,
ம். அதிமுக அலுவலகம் எவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்தது, அம்மா அவர்கள் அமர்ந்திருந்த ஒரு அலுவலகம், அதை உடைத்தது சரின்னு சொல்லுவீங்களா?
ஐயோ நீ OPS குற்றம் சுமத்துவதற்கு காரணங்களே கிடைக்காமல் ஒரு மனிதரை நீயே ஏமாத்துற.
ம். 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 ம்.
ஒரு ஓட்டுல நம்ம ரெண்டு பேரும் தேர்வு ஆகிறோம்னே, தேர்தல் நடத்துறோம்னேன்னு சொல்ற, அவர் நம்புறாரு.
ம். ம். ம்.
தேர்வு ஆயிட்டோம்னேன்னு சொல்ற, நம்புறாரு.
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்புதல் வாங்கிட்டோம்ங்கிற, நம்புறாரு.
ம். ம்.
ஆனா பொதுக்குழு கூட்டம் கையெழுத்து போடுறாரு.
ம். ம்.
அதுக்கு பிறகு அந்த பொதுக்குழுவிலேயே பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாத ஆட்களை வைத்து அவரை விரட்டுகிறாய்.
சரி.
நான் கேட்கிறேமா, தர்மத்திற்கு மாறா நடக்கிறாரு.
ம். ம். ம்.
அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதான கூட்டாளி நான் தான் சொல்லிட்டு மோடிக்கு ரைட் ஹேண்ட் சைடு போய் உட்கார்றாரு.
ம். ம்.
டெல்லி வரையும் போறாரு, உட்கார்றாரு.
ம்.
வெளியே வந்து உங்களை மாதிரி ஊடகவியலாளர் என்ன சொல்றாரு, இந்த நாட்டை 3வது முறையாக வழிநடத்த பாரத பிரதமருக்கு நாங்கெல்லாம் துணையா நிற்போம், அவர் மீண்டும் பிரதமரா வரணும்னு சொல்ற.
ம். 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 ம்.
நீ யாருக்கு உண்மையா இருக்க?
ம்.
கட்சிக்கு உண்மையா இல்ல.
தொடர்ந்து ஜெயலலிதா அம்மாவையும் எம்ஜிஆர் அவர்களை, அண்ணா அவர்களை எல்லாம் தொடர்ந்து மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார். அவரை மாற்ற மாட்டேங்கிறாங்க, இவர் இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி வந்து ஒற்றுமையாக போகாது அப்படிங்கறதெல்லாம் பல்வேறு காரசார விமர்சனங்கள் எல்லாம் போச்சே சார்.
ஆமா, அரசியலில் விமர்சனங்கள் என்பது தவிர்க்க முடியாது. நீங்க இல்ல இல்ல விமர்சிக்கவே கூடாதுன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் ஒரு கட்சியாகி விடலாம்.
கூட்டணியிலே இருந்து கொண்டு எப்படி கூட்டணி கட்சி தலைவரை விமர்சிக்கலாமா? ம் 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 அது எப்படி சார், எங்க சார் நடந்திருக்கு?
ரெண்டு கட்சிக்கும் சித்தாந்தங்கள் வேற, தலைவர்களை விமர்சிப்பார்கள். நான் இல்லம்மா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழி கொள்கையை நாங்க கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கோம்.
ம் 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 கொள்கையை விமர்சிக்கிறது வேற.
நான் கேட்கிறேன்,
நீங்க மோடியை விமர்சித்தீங்கன்னா அதை ஏத்துப்பாங்களா?
இல்லம்மா, கூட்டணியில் இருந்து கொண்டு 20 நாட்கள் பாராளுமன்றத்தை நம்ம முடக்கலையா, எதிர்த்து போராடலையா?
அண்ணாமலை அவர்கள் ஏத்துப்பாரா? இல்ல, அது வந்து கொள்கை, தத்துவங்கள், திட்டங்கள் வேற.
அவங்களும் இல்ல இல்ல
இல்ல நீங்க கூட்டணியில இருக்கீங்க, அதிமுக பாஜக கூட்டணியிலேயே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் கடுமையான வார்த்தைகளை A1 குற்றவாளி, கொலைகாரன் அப்படின்னு விமர்சிச்சா அதெல்லாம் ஏத்துக்க முடியுமா?
இல்ல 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 நீங்க தயவு வந்து அண்ணாமலை அதற்கு அவர் உரிய விளக்கம் சொன்னார்.
ம் ம்
நான் அரசியல் வரலாற்றில் ஒரு புரட்சித் தலைவி அம்மா மீது தொடக்கத்துல இல்லம்மா, நான் சொல்லட்டுமா, நான் நீங்க அம்மாவை விமர்சனம் நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் ஒண்ணு
கேள்வி கேட்கப்பட்டது, அதை ஸ்கிப் பண்ணி போற உரிமையெல்லாம் அவருக்கு இருக்கா இல்லையா? நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன் சார். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல உங்களுக்கு விரும்பல, இல்ல பதில் சொன்னா உங்க கூட்டணியே அது வந்து மனசை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கும்போது நீங்க அந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணி போயிருக்கலாமே.
இல்ல நான் ஒண்ணு வச்சுக்கிறேன். திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதிலுக்கு அவர் உரிய விளக்கம் கொடுத்தார்.
சரி,
அம்மாவை விமர்சனம் செய்ததால் தான் இல்ல இல்ல ஏமா, சித்தாந்தங்கள் வேறமா.
பல நேரங்கள்ல அண்ணாவையும் விமர்சிச்சிருக்காரு. ம் ம்
திராவிட இயக்கத்திற்கு மாறான ஒரு தேசிய கட்சி, அந்த திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகனான அண்ணாவை விமர்சனம் செய்வார்கள், தனிப்பட்ட வாழ்க்கையை செய்யலையே.
ம் ம்
இப்ப நீங்க தாமோ அன்பரசன் ஒருத்தர் அமைச்சராக இருந்து கொண்டு அம்மாவை மிக கேவலமா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்
edappadi ஏன் கண்டனம் தெரிவிக்கல?
ம்
ops கண்டனம் தெரிவிக்கிறாரு, அமைச்சரையே நீக்கணுங்கிறாரு.
ஆமா.
ஏங்க பேசல? உன் கட்சி தலைவி நீ தானே அம்மா அமர்ந்த ஆசனத்தில் நீ அமர்ந்திருக்கீல, சொல்றீல அம்மாவுடைய பொதுச் செயலாளர் இருக்கையில நான் உட்கார்ந்திருக்கேன்.
ம் சரி, இப்ப 2026ஓட விடைதான் என்ன?
இதுல
ஏன்னா ops அவர்கள் தனி கட்சி தொடங்குவாரா இல்ல அதிமுக ஒன்றிணையுமா? 16ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு முடிவு தெரியும், 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு விடை தெரியும். அதிமுகவுல பூகம்பம் வெடிக்க போகுது, இல்ல அதிமுக ஒற்றுமையா தான் இருக்கு, அதிமுகவுக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க ops டிடிவி ஆட்கள் இல்ல பாஜகவினர் தான் இந்த மாதிரியான விஷயங்களை கிளப்பி விடுறாங்க அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் பேசப்படுது. அதிமுகவினுடைய தொண்டனின் மனநிலைமை என்னவா இருக்கு? 26லயாவது அதிமுக இருக்குமா, ஒன்றிணைந்து இருக்குமா, இல்ல தனி கட்சியாக நடக்குமா, இல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு?
edappadi யை பொறுத்தவரை அதிமுகவை நான் அழித்து முடிப்பேன், ஒற்றுமைப்பட விட மாட்டேன், கூட்டணி கட்சிகளை குலைப்பேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026 உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்துவதற்கு நானே உறுதுணையாக நின்று திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்திவிட்டு கொடநாடு கேஸையும் முடித்துட்டு கட்சியையும் முடிச்சுட்டு நான் சேலத்துக்கு போயிடுவேன் அப்படின்றது edappadiயினுடைய எதிர்கால திட்டம். எங்களை பொறுத்தவரை edappadiயை தவிர்த்து விட்டால் எல்லோரும் உண்டாவதற்கு எந்த இடையூறும் இல்லை. இடையூறாக இருப்பது edappadi. edappadi வெளியேறினால் அதிமுக ஒன்றுபட்டு விடும்.
ஏற்கனவே ஒருத்தரை வெளியேற்றி தான் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சட்ட விவாதங்கள்.
அப்ப நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்க ரெண்டு விஷயம், நீங்க வெளியேறினா கூட உங்களிடம் நியாயம் இருக்கிறதா என்று தொண்டுன்னு பார்க்கிறான்.
ம்
ரெண்டு விஷயம் நீங்க பார்க்கணும். நான் கேட்கிறேன், ரெட்டலை சின்னம் இல்லாம ops பலாப்பழத்துல நின்ன மாதிரி edappadi தொகுதியிலேயே சுயேட்சை நீங்க சொல்லுங்க, நின்று டெபாசிட் அவங்க சொல்லுங்க.
ம் ம். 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 ம்.
நான் கேட்பது நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், நம் நிலைப்பாட்டில் ஒரு நியாயம் இருக்கிறதா?
ம்.
அவன் தொண்டை கேட்கிறான், ops என்னங்க பண்ணாரு, அவர் ஏங்க நீக்கினாரு, அவர் என்னங்க தப்பு பண்ணாரு?
ம். ம்.
ops விட ஒரு மென்மையான அரசியல்வாதி கிடைக்க மாட்டான்.
ம்.
புரட்சி தலைவி அம்மாவினுடைய அடையாளம் பொய்யா?
ம்.
அவருடைய கண்டுபிடிப்பு பொய்யாகுமா? சொல்லுங்கம்மா.
ம். அந்த கண்டுபிடிப்பு தானே இன்னைக்கு பாஜகவோடு இருக்கிறது.
நீ ஒரு முறை என்னம்மா பாஜகவோட நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க எல்லாருமே சரிம்மா, இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நான் கேட்கிறேன், அதே பாஜக
அதிமுகவை அழிக்க நினைக்கிறது பாஜக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அந்த அழிக்க நினைக்கிற பாஜகவோடு தானே ops அவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்.
நான் கேட்கிறேன், அதே பாஜகவோடு இணக்கமாக கூட்டணியாக இருந்து 4.5 வருஷம் கூட்டணி வச்சு ஆட்சி நடத்தி நாங்கள் கேட்டதையெல்லாம் பாஜக கொடுத்தது.
ம். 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 ம்.
125 வருட பொன்னு நிதி தாவா காவேரி நீர் உரிமையை இப்ப எங்களுக்கு மீட்டு கொடுத்தது பாஜக, ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டு கொடுத்தது பாஜக, 11 மருத்துவக் கல்லூரி.
ம். ம். ஜல்லிக்கட்டு உரிமை சொன்னது ops அவர்கள்.
இல்ல இல்ல, நான் வந்து மத்திய அரசாங்கத்துல அவங்க அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க.
ம். ம். ஓகே.
9 வருஷம் ஆட்சியில் இருந்த காங்கிரசும் திமுகவும் செய்யல, ஆனா பாஜக செய்து கொடுத்தது.
ம். ம்.
அந்த மதித்தாங்கல்ல, மக்களுடைய போராட்டத்தை மதிச்சாங்கல்ல.
மக்களோட போராட்டம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி 9 வருஷம் போராடிட்டு தான் இருந்தோம்.
ம்.
காளைகளை பிடித்துக் கொண்டு சாலைகள் போனால் கூட கைது செய்தார்கள்.
ம். இந்த அளவுக்கு ஒரு மக்கள் போராட்டத்தை.
அதான் அந்த போராட்டத்தை மதித்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அனுமதியை பெற்றுக் கொடுத்ததுல பாஜகவுக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா?
ம். ம்.
உண்டுதானே. அன்றைய சுற்றுச்சூழல் அமைச்சர் நமக்கு அனுமதி கொடுத்தாங்க.
வேற வழி இல்லாம தானே சார் கையெழுத்து போட்டாங்க.
சரிம்மா, நீங்க
அது எப்படி சார் பாஜக வந்து முன் வந்து தமிழர்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கல, மக்கள் போராட்டம் வெடித்து விட்டது, இதற்கு மேல ஒரு வழி இல்லைங்கும் போது தானே கையெழுத்து போடப்பட்டது.
இல்லம்மா, நீங்க வழி இல்லைன்னு ஒண்ணுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த போராட்டத்தை மதித்து சட்ட திருத்தத்திற்கு பாஜக துணை நின்றது மறுக்கவில்லை.
ம். ம். ம்.
மக்களுடைய போராட்டத்தை மதித்தார்களா இல்லையா?
சரி, மதித்தாங்க. ம்.
ஆமா, நான் அதுதான் கேட்கிறேன்.
ம்.
ஆக இதையெல்லாம் நான் சொல்லலாமா?
ம்.
edappadi சொன்னாரு, கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க, 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்தாங்க, எய்ம்ஸ் ஒன்று அப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ம். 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 வெளியில வந்து அவர் சொன்னாரு, வேற வழி இல்லாம தான் சிஏக்கெல்லாம் நாங்க கையெழுத்து போட்டோம்னு கூட சொல்லியிருந்தாரு.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அப்ப நீங்க இப்ப பேசுறதுக்கு நாளைக்கு ஒரு காரணம் சொல்லலாம்ல, என்னை திமுக மிரட்டியது, அதனால் தான் இந்த தவறுகள் எல்லாம் செய்து விட்டேன் என்று சொல்லலாம் அல்லவா?
ம். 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 சரி, அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நான் கேட்கறது நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன்.
ம்.
2026 பொறுத்தவரை edappadi ஒற்றுமையை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ஏற்றுக்கொண்டால் edappadiக்கு சிக்கல் வரும்.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக அவர் மீது அவர் மட்டும் நாளைக்கு ஒன்னாகணும்னு அதிமுக முடிவெடுத்தாருன்னா அடுத்த நாள் கொடநாடு வழக்கு வேகமாகும்.
ம். சரி, ops அவர்களோட நிலை என்ன? தனி கட்சியா இல்ல?
ops அவர்கள் இல்ல, ops ஏன் நான் தனி கட்சியா?
ம்.
நாங்கள் தான் அதிமுக.
ம்.
எங்களுக்கு அதிமுகவின் உரிமை உண்டு.
உங்களிடத்துல ஒண்ணுமே இல்லையே, சின்னம் இல்ல, கட்சி இல்ல, கொடி இல்ல, எதுவுமே இல்லையே. அபிஷியல் கரவேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, எங்களிடம் நியாயம் இருக்கிறது, நீதி இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, அதிமுகவை நேசிக்கிற எங்களிடம் அதிமுக மீதான பற்று இருக்கிறது.
இதை வைத்து என்ன
இவையெல்லாம் நான் ஒன்று சொல்லட்டுமாமா, கடைசி பால்ல மேட்ச் மாறின நிகழ்வுகள் உண்டா இல்லையா?
ம்.
பல விஷயங்கள்ல மாறும்.
அதுக்கு அபிஷியல் ஸ்போர்ட்ஸ் மேனா கிரவுண்ட்ல இருக்கணும்ல சார்.
இல்ல ஏன் இப்ப என்ன ஒரு காலத்துல இருக்காரு, போராடுறாரு.
ம்.
இப்பொழுது நீங்க இல்ல இப்ப இல்ல இல்ல மத்த வழக்குகளை விடுங்கம்மா, இந்த மெயின் வழக்கு இருக்கு இல்லையா?
அதிகாரப்பூர்வமாக கிரவுண்ட்ல அதிமுக கிரவுண்ட்லயே ops இல்லையே. ம். கோடநாடு வழக்கு.
இல்ல இல்ல, இப்ப அதிமுகவினுடைய
ம். ஓகே ஓகே.
சட்டப்பூர்வ உரிமைக்காக போராடக்கூடிய இந்த வழக்கு, அந்த கோர் வழக்குல நீதிபதி என்ன சொன்னாரு?
ஆமா. ம். ம்.
நீங்க ஜாயின் இணை ஒருங்கிணைப்பாளர் தாங்க, பொதுச் செயலாளர்லாம் நீங்க போடக்கூடாது, அது இன்னும் முடிவாகல.
ம். ஆமா.
புரியுதா உங்களுக்கு? சிவில் வழக்கு, இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு, நான் அதைத்தானே சொல்றேன், இப்பொழுதும் சொல்கிறேன், edappadi இணை ஒருங்கிணைப்பாளர் தான், அவருக்கு ஓனர் ops தான், அவர் தான் ஒருங்கிணைப்பாளர்.
ம். அதை இதே நீ ஓகே. ம். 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 சரி, தேர்தல் ஆணைய வெப்சைட்லயே வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கறத.
அதாவதுங்க, நீதிமன்றத்துல இந்த சிவில் வழக்குல அதிமுகவின் சட்ட விதிகளை edappadi எப்படி அபகரித்தார், தனக்கு ஏற்றார் போல் மாற்றினார், மாற்றக்கூடாத விதி, it's a வில்மா, எம்ஜிஆர் எழுதின உயில் அது.
ம். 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 ம்.
இந்த விதிகள் 43ல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, பொதுக்குழுவுக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு, ஆனால் அதிமுகவின் தலைமையை தீர்மானிக்கிற உரிமை தொண்டனுக்கு மட்டுமே உண்டு, இது மாற்றக்கூடாதுன்னு இருக்காரு.
சரி. ம். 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 சரி, ஓகே. இதே விதி மாற்றங்கள்லாம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு கொண்டு வரும்போதும் மாற்றப்பட்டது.
அதனாலதான் சொல்றேன், பேர் தாம மாறுச்சு, விதிகள் மாறல.
ம்.
நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்.
அப்பவுமே அது பொதுச் செயலாளர் இருக்கு, அம்மாவுக்கு நிரந்தரமா விட்டுட்டோம்.
ம்.
அதனால பொதுச் செயலாளருக்கு நிகரான அதிகாரம் படைத்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் உருவாக்கப்பட்டு இருவருக்குமான சின்னத்துக்கு கையெழுத்து போடக்கூடிய ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுற உரிமை தரப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவியின் அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம்.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஒருங்கிணைப்பாளர்களை தேர்வு செய்கிற உரிமை தொண்டர்களுக்கே உண்டு என்றுதான் இருந்தது.
ம். ம். சரி, ஓகே.
இவர் தான் என்ன பண்றாருன்னா, அம்மாவுக்கு நிரந்தரமா விட்டு வைக்கிற பொதுச் செயலாளர்னு சொன்னதையும் இவரே அபகரிக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு தொண்டர்கள் தேர்வு செய்யணும் என்று சொல்ல அடிப்படை விதியையே மாத்தி 10 பேர் முன்மொழியனும் 10 பேர் வழிமொழியனும் அப்படின்னு சொல்லி மாற்றி தனக்கு ஏற்றார் போல் விதிகளை மாற்றிக்கொண்டார்.
ம். ம்.
நான் அதான் சொல்றேன், நீங்க எத்தனை கோணத்தில் உற்று நோக்கினாலும் edappadiயிடம் நான் ஒரு பத்தினி கோணத்தை கூட நான் பார்க்கவில்லை.
ம்.
அவர் செய்தது அத்தனையும் பிழை, அரசியல் அபகரிப்பு, நம்பியவர்களுக்கு துரோகம்.
ம்.
எத்தனை நூற்றாண்டுகளானாலும் சரி, துரோகம் என்ற சொல்லுக்கு edappadiயே தமிழக அரசியலின் சாட்சியாக இருப்பார்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். மீண்டும் மீண்டும் வாதம் தான் கிளம்பும்னு நினைக்கிறேன் முற்று பெறும் போது.
இல்ல வாதம் நீங்க கேட்கிற மாதிரி வாதங்களை நான் சமாளிக்கலாம்.
ம்.
ஆனால் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் கழகத்தின் தொண்டர்களுக்கும் ஒன்று தெரியும், நான் பேசுவது உண்மையா இல்லையா, நான் பேசுவதில் நியாயம் இருக்கிறதா இல்லையா.
ம்.
இதே தவறுகளை ops செய்திருந்தாலும் நான் OPSக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுத்திருப்பேன்.
ம். ஓகே, நன்றி சார். இன்னும் தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழுவை எல்லாம் திமுக வந்து அமர்த்திட்டாங்க. பட் அதிமுகவுல இருந்து இந்த பிரச்சனைகளே ஓடிட்டு இருக்கு. இதுல செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் வேற கூட்டப்பட்டிருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விரைவில் மீண்டும் சந்திக்கலாம்.
மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.
மிக்க நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.